அது வங்கியில் வந்து இந்த நகைக்கடன் என்பது அது ஒரு திட்டம். நிறைய கடன் கொடுக்குறாங்க, கடன் கொடுக்க தான் வங்கி இருக்குது. அதுவும் பொதுத்துறை வங்கிகள் சாதாரண மக்களுக்கு சுலபமான முறையில் குறைவான வட்டியில் கொடுத்து சேவை செய்வதற்கு தான் வங்கிகளை தேசியமயம் பண்ணணும். ஆகவே இந்த நகைக்கடன் என்பது இப்போ ரொம்ப அதிகமாக நிறைய பேர் வந்து நகையை வச்சு கடன் வாங்குறாங்க. காரணம், சுலபமாக முடியுது, ரொம்ப நேரம் ஆகிறது இல்லை கடன் கொடுக்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா இப்போ ரிசர்வ் வங்கி அதில் வந்து சில இடங்களில் மோசடி நடக்குது, தவறுகள் நடக்குது என்ற அடிப்படையில் இருக்கணும். புதுசாக கெடுபிடி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா சிலது வந்து யார் வந்து இதை கடன் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த வாடிக்கையாளர்களுக்கு நெருக்கடி வர மாதிரி பண்ணுறாங்க. ஒன்று பார்த்திங்கன்னு சொன்னால் பியூரிட்டி, தங்கம் வந்து எவ்வளவு பியூராக இருக்குது, உண்மையான அசல் தங்கமாக பொய் அதாவது கலப்பு இருக்கா, அதற்கு நீங்கள் வந்து ஒரு சான்றிதழ் கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. வங்கி நாங்கள் கடன் கொடுக்குறோன்னு சொன்னால் வங்கி தான் ஒரு வீடை அடமானம் வச்சு கடன் வாங்குறோன்னா அந்த வீட்டுக்கு என்ன மதிப்பு, அவர் உண்மையாக அவருக்கு வந்து இன்றைக்கு லீகல் இது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் யார் கடன் கொடுக்குறாங்களோ அவங்க பார்க்கணும். அதே மாதிரி நகையை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நகை என்ன பியூரிட்டி இருக்குது, எவ்வளோ வேல்யூ மார்க்கெட்டில் அப்படிங்கிறது பேங்கு தான் பார்க்கணும். அதுக்கு தான் பேங்கில் அப்ரைசர்னு எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறாங்க. அதை விட்டுட்டு வெளியில் போய் வாங்கின்னு வாங்கன்னு சொன்னால் வாடிக்கையாளர் அது போய் அதுக்கு பணம் கொடுத்து வாங்கணும். அப்படி ஏமாற்றுவாங்கன்னா அது கூட யாராவது போய் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். அப்போ தேவையில்லாத வாடிக்கையாளருக்கு ஒரு நெருக்கடி கொண்டு வரோம் அப்படின்னு நம்ம அதை பார்க்குறோம். ஆகவே அது வந்து ஒன்று சரி கிடையாது. அதை விட முக்கியமாக ஓனர்ஷிப்பு ப்ரூஃப் கொடுங்கன்றாங்க. இது உங்கள் தான் நகை அப்படின்னு ப்ரூஃப் கொடுங்கன்றாங்க. தங்க நகைக்கு வந்து ப்ரூஃப் வந்து 99% இருக்காது. ஏன்னா கடையில் வாங்குகிறோம், வாங்கும்போது பில்லு கொடுக்குறாங்க. ஆனால் நகையை போட்டுக்கிட்டு அப்புறம் பில்லை தூக்கி போட்டுருவாங்க, அது வச்சுருக்க மாட்டோம். வீடுன்னா பத்திரம், ஸ்கூட்டர்னால் அதுக்கு வாங்கின புக், ஆர்சி புக் இதெல்லாம் இருக்குது. ஆனால் நகைக்கு எங்கே இருக்குது? ரெண்டாவது வந்து ஒரு நகை வாங்குகிறோம், சங்கிலி வாங்குகிறோம், அதை வந்து வளையலாக்கிடுவாங்க, வளையலை மாற்றி மோதிரமாக்குவாங்க. இப்படி பெண்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஃபேஷன் மாறும்போது ஒரு நெக்லஸை மாற்றி இன்னொரு இது போடுறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் பில்லு இருக்காது. இப்போ போய் பில்லு கொண்டு வா, அப்போ இனிமேல் பில்லு கொடுக்கலன்னா கடன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ நகை கடன் வாங்க முடியாது. யாருக்கு கெடுபிடி பண்ணோன்னா பெரிய பெரிய ஆட்கள் அவங்க வியாபாரத்துக்காக வந்து தங்கத்தை வந்து அடக்கு வைக்கிறாங்க. அதை வந்து நீ சரியான தங்கமாக ஏமாத்துறாங்களா பெரிய அளவில் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இது வந்து சாதாரண மக்கள், அவங்க வந்து தனியார் பான் புரோக்கர்கிட்ட போயிட்டு அதிகமான வட்டிக்கு கொடுத்து நகையை இழக்கக்கூடிய இழப்பெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதில் அவங்களை காப்பாற்றுவதற்காக பேங்க்கில் கொடுக்கணும். அப்போ மக்களுக்கு சாதகமாக இந்த திட்டத்தை கொண்டு வரணும். அதில் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் சான்றிதழ் கொண்டு வாங்க, அதுக்கு பிறகு அதுக்கு நீங்கள் தான் சொந்தக்காரரான்னு கேளுங்க அப்படின்னா அப்போ எல்லாம் திருடியாக நகையாக கொண்டு வராங்க. அவன் மக்களை சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. மூன்றாவது விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இன்று இதில் பல நேரங்களில் என்ன பார்க்குறோன்னா, வேறு வேறு காரணங்களுக்காக கடன் வாங்குகிறோம். எல்லாம் ஒரே காரணத்துக்கு இல்லை. தங்க கடன் நகை கடன் வாங்குகிறோன்னா உடனடியாக சேவைக்கு ஒரு 2 மாதத்துக்கு தேவை கடன் வாங்குறாங்க. இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு வேணும், 3 வருஷத்துக்கு வேணும், பையன் படிப்புக்கு வேணும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது உடம்பு சரியில்லை, பெரிய வியாதி குடும்பத்தில் யாருக்கா வந்துருச்சுன்னா அந்த மருத்துவமனை செலவுக்காக வாங்கலாம். அல்லது வீடு கடன் வாங்கி பத்தலை, அதற்கு கட்டுமான செலவு அதிகமாகிடுச்சுன்னா அந்த துண்டு விழுறதுக்காக கூட வாங்கலாம். அப்போது பயிருக்காக வாங்குறாங்க, விவசாயத்துக்கு, இப்படி பல காரணங்களுக்கு வாங்குறாங்க. ஆனால் எல்லாவற்றையும் நீங்கள் 12 மாதத்துலேயே திருப்பி கட்டிடணும் வட்டியோட அப்படின்னு சொன்னால் சரி வராது. வங்கியிலே இப்போ கடன் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கிறோம். கல்வி கடனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வேலை வர வரைக்கும் அவன் திருப்பி கட்ட வேணாம். ஏன்னா படிப்பு முடித்த பிறகு தான் வேலை கிடைக்கும், அதுக்கு பிறகு கட்ட முடியும். அதை மாதிரி வந்து வீட்டு கடன் அப்படின்னா அது 25 வருஷம் கட்டலாம். சில பெரிய பெரிய தொழிற்சாலைக்கு 30,000 கோடி 40,000 கோடி கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து ஹாலிடே திருப்பி கட்டுவதற்கு ரீபேமெண்ட் ஹாலிடேன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி விவசாயத்துக்கு கொடுக்குறாங்களா, அது குறுகிய கால கடன், 9 மாதம் 12 மாதத்தில் கொடுத்துடலாம். அப்போ எந்த நோக்கத்துக்காக கடன் வாங்குகிறோமோ அதுக்கு தவணையை ஃபிக்ஸ் பண்ணணும். எல்லாத்துக்கும் 12 தான் அப்படின்னு சொன்னால் என்ன நெருக்கடி வரும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு 3 வருஷத்துக்காக ஒரு கடன் வாங்கியிருக்கிறாருன்னா ஒரு வருஷத்தில் எப்படி திருப்பி கட்டுவார்? கட்ட முடியாது. அப்போ அந்த 12 மாதம் ஆன உடனே கட்டலைன்னா அதை நாங்கள் வந்து இன்றைய ஏலம் போட்டு விற்றுடுவாங்கன்னா அது நகை போயிடும். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா வெளியில் அதிகமான வட்டிக்கு கடன் வாங்கி அதை பேங்க்கில் செலுத்தி அவர் நகையை மீட்கணும். அப்போ எந்த ஒரு பெரிய இந்த மணி லெண்டர்கிட்ட இருந்து அந்த அதிகமான வட்டி வாங்குகிற ஆட்கள்கிட்ட காப்பாற்றுவதற்காக இந்த திட்டத்தை வங்கியில் கொண்டு வந்தோமோ மறுபடியும் அவங்கள அதே இடத்துக்கு தள்ளுறோம். ஆகவே இது சாதாரண மக்களுக்கு உதவக்கூடிய திட்டங்களுக்கு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பான திட்டங்களை கொண்டு வரணும். பெரிய பெரிய வணிகத்திற்காக, பெரிய பிஸ்னஸுக்காக அவங்களுக்கு கொடுக்குறாங்க. பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இன்றைக்கி வாங்கி 4 லட்சம் கோடி வராக்கடன் இருக்குன்னா அவங்கள்ட்ட எங்கே கேட்க முடியுதா? இவங்களால ரத்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வியாபாரத்துக்கு கொடுக்குறாங்கன்னா அங்கே நீங்கள் கெடுபடி பண்ணுங்க. எங்கே வாங்கினீங்க, 2 கிலோ தங்கம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கணும். சும்மா சாதாரணமாக சங்கிலி இதெல்லாம் வச்சு அவங்க வாங்குறாங்க, நகை வச்சுட்டு கடன் வாங்குறாங்கன்னா அவங்கள்ட்ட போய் இது கெடுபடி பண்ணுறது. ஆகவே ரிசர்வ் வங்கி இது வந்து தும்ப விட்டு வாழை பிடிக்கிறாங்க. யார் தவறு பண்ணுறாங்களோ அந்த திட்டத்தில் என்ன குறை இருக்கோ அதை நிவர்த்தி செய்யணும். ஆனால் அதுக்காக எல்லா பொதுமக்களும் வந்து இதை நீங்கள் சந்தேகப்பட்டு அவங்களுக்கு கெடுபடி பண்ணீங்கன்னு சொன்னால் மக்கள் வாங்க மாட்டாங்க, வரமாட்டாங்க. அது பதிலாக மறுபடியும் தனியார்கிட்ட போயிடுவாங்க. அப்போ இந்த திட்டத்துடைய நோக்கமே இன்றைக்கி செயலிழக்க செய்கிறோம். ஆகவே ரிசர்வ் வங்கி அவங்களுடைய இந்த முயற்சியை கைவிட வேண்டும். தேவையான அளவுக்கு என்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும் கொண்டு வரணுமே ஒழிய எல்லாரையும் சந்தேகப்படும்படியாக அல்லது மீண்டும் நெருக்கடி கொடுக்குற மாதிரி அல்லது அவர்களை வங்கி கடன் வாங்க முடியாமல் வெளியில் அனுப்புகிற மாதிரியான இந்த முயற்சியை வந்து தவறானது. இதை கண்டிக்கிறோம். ரிசர்வ் வங்கிக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம். இதை வாபஸ் வாங்க, மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். காயின் விற்கிறாங்க, ஆனால் அதுக்கு 50 கிராம் வரைக்கும் தான் அந்த காயினுக்கு கடன் கொடுப்போம். அதில் வந்து அதிகமாக வாங்கினா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பேங்க்கில் வாங்குறது இருக்குது, அதெல்லாம் மின்ட்டில் தான் வாங்குகிறோம். அதனால் அதில் ஒன்றும் சந்தேகப்பட வேணாம். ஆனால் அது வெளியில் போன பிறகு மறுபடியும் நீங்கள் பில்லு கொண்டு வாங்கினா எல்லார்ட்டையும் பில்லு இருக்குமான்னு தெரியாது. அதுதான் பில்லை பற்றி தான். பேங்க்கில் வாங்குறதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. 100க்கு 100 நம்பிக்கையான இதுதான் பேங்க்கில் வச்சுருக்குறோம். காயின்ஸு வச்சுங்க, அந்த ஆண்டு சாகுபடி இல்லைன்னா திருப்பி கட்ட முடியாது. அவள் பணத்தை கட்டுங்கன்னா எங்கே போய் கட்டுவான்? ஏற்கனவே அவன் வந்து வறுமையில் இருக்கிறான், ஏற்கனவே கடன் பளுவில் இருக்கிறான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விவசாயத்தில் இருக்கிறான். அப்போ இன்னும் அவனுக்கு போய் நெருக்கடி எதுக்கு கொடுக்கணும்? அப்போ அவனுக்கு உண்மையாக அங்கே போய் பார்க்கணும். 12 மாதத்தில் கட்ட முடியலையா, என்ன ஆயிடுச்சு? அரசும் சொல்லியிருப்பாங்க, இந்த இடத்துல மழை பெய்யலை இந்த மாவட்டத்தில் அப்படின்னா அதுக்கெல்லாம் அவங்க அறிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது ட்ரவுட் அப்படின்லாம் அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த 12 மாதம் செல்லுபடியாகக்கூடாது. ஒத்தாம் பசலியாக மொத்தமாக எல்லாருக்கும் 12 மாதத்துக்குள் கட்டணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை தண்ணி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க போர்வெல் போடுறாங்க. போர்வெல் போடுறது வந்து விவசாயம்தான். ஆனால் 12 மாதத்தில் கட்ட முடியுமா? முடியாது. 10 வருஷம் ஆகும், 8 வருஷம் ஆகும். லாங் டேர்ம் லோன் அது. அதை எப்படி ஷார்ட் டேர்மில் வந்து 12 மாதத்தில் கட்ட முடியும்? எல்லாம் விவசாய சாகுபடிக்கு வாங்குகிற கடன் இல்லை. அது மாதிரி வெளியில் வாங்குகிற கடனுக்காக அதை அடைப்பதற்காக பேங்க்கில் நகையை வச்சு வாங்குகிற விவசாயிகள் இருக்கிறாங்க. அண்ட் எல்லாருக்கிட்டையும் வந்து நலம் இருக்குமா தெரியாது. எல்லா விவசாயிகளும் நல்லா வச்சுருக்காங்க, விவசாய கூலி இருக்கிறாங்க. பல நேரங்களில் எப்படி விவசாயம் நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அப்போ விவசாயத்துறைக்கும் நெருக்கடி, விவசாயிகள் வாங்குகிற கடன் வாங்குகிற அவங்களுக்கும் நெருக்கடி. சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் தான் நகை கடன் வாங்க வராங்க. பெரிய பெரிய அம்பானி அதானி நகை கடனை வாங்குறாங்க. அவங்க செய்கிற தவறான கடன் வாங்கும் முறைக்கு நெருக்கடி கொண்டு வரணும். மக்களுக்கு உதவும்படியாக இருக்கணும். வங்கி வந்து அவங்கள பாதுகாத்து கொள்வதற்காக பண்ணுறாங்க. இப்போ இந்த சர்டிஃபிகேட் கேட்குறது அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொன்னேன், வெளியில் வாங்கணுன்னா ஏமாத்திரம் வெளியில் இருக்கணும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஆனால் தேவையில்லாத வங்கியில் அதுக்காக ஒரு அப்ரைசர் வச்சுருக்கிறோம். அவனுக்கிட்ட நீங்கள் ஒரு அப்ரைசல் பண்ணி அதுக்கு பிறகு வேல்யூ போட்டு அதில் தான் பேங்க்கில் கடன் கொடுக்கணும். வீட்டுக்கு நம்ம ஒரு கடன் கேட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை அடமானம் வைக்கிறோம். அந்த லேண்டு வந்து லீகலாக கரெக்டாக இருக்குதா, அது என்ன வேல்யூ, எவ்வளோ கடன் கொடுக்கலாம், பேங்க்கு தான் தீர்மானம் பண்ணணும். அவன் நகையை கொடுக்குறோன்னா அதுக்கு என்ன வேல்யூ அப்படின்னு பேங்க்கு தான் தீர்மானம் பண்ணணும். அதை வந்து வர கடன் வாங்குகிற வாடிக்கையாளர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கக்கூடாது. இது தவறு. இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி தானே நிறைய இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் நிறைய பேர் அவங்க நகையை இழப்பதே அவங்கள்ட்ட தான். சீக்கிரம் கொடுக்குறேன்றாங்க, ஒரு மணி நேரத்தில் கொடுக்குறேன், அரை மணி நேரத்தில் கொடுக்குறேன், உடனே கொடுக்குறேன், இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வட்டி எவ்வளோ போடுறாங்கன்னு தெரியும். அதுக்கு பிறகு எவ்வளோ பேர் அந்த நகையை மீட்க முடியாமல் அவங்க இழந்துடுறாங்கன்னு தெரியும். அங்கே நெருக்கடி கொண்டு வரணும்.
எல்லாமே இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரிகளுக்கெல்லாம் சாதகமாக பொதுமக்களுக்கு எதிராக இருக்குது. ஆகவே ரிசர்வ் வங்கி இந்த அணுகுமுறையை மாற்றணும். அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா சொல்லுவாங்க, ஃப்ரீ லஞ்ச் கிடையாதுன்னுவாங்க இங்கிலீஷில். அது மாதிரி எதுக்காக அவன் கொடுக்கணும், நம்ம நகையை மீட்டு கொடுக்குறதுக்கு அவன் வியாபாரம், அப்போ வட்டி கூட போடுவாங்க. இது மாதிரி தான் இருந்தது வங்கிகள் தேசியமயமாக்குவதற்கு முன்பாக. இந்த மாதிரி மணி லெண்டர்ஸ் அவங்க தான் நிறைய வட்டிக்கு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, வட்டிக்கு வட்டி. அதுலேருந்து காப்பாற்றுவதற்கு தான் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய வகையில் வங்கிகளை தேசியமயம் பண்ணியிருக்கிறோம். இப்போ மறுபடியும் அதே பழைய நிலைமைக்கு அவங்கள தங்குற மாதிரி தள்ளுற மாதிரியாது. அப்போ 69லேருந்து 55 வருஷம் கழித்து மறுபடியும் அதே நிலைமைக்கு போக முடியும் அரசாங்கமே எடுக்கலாமா? அது வங்கிகளுக்கும் நல்லதில்லை, மக்களுக்கும் நல்லது. பண்ணணும். இப்போ மக்கள்லாம் ரொம்ப கொந்தளிப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா இது ரொம்ப பாப்புலர் ஸ்கீம் நகை கடன் என்பது. அதில் நெருக்கடி கொண்டு வர்றா கோபமாக இருக்கிறேன். இப்போ அவங்களோடு சேர்ந்து நாங்களும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்த இருக்கிறோம். மகஜர் கொடுக்க போகிறோம். இதை நாங்கள் அரசியல்வாதிகள்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அவங்களும் வந்து சட்டசபையில் பார்லிமெண்ட்லாம் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிதி அமைச்சகத்திற்கும் கடிதம்லாம் எழுதி அவங்க கவனத்துக்கு கொண்டு வர போகிறோம். ரிசர்வ் வங்கி இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதற்கு வற்புறுத்துவதற்காக எல்லா இயக்கங்களையும் நடத்த.